ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, இன்னைக்கு எடுத்தோடனே சூப்பரான ஒரு பிக்சர். யார் இருக்கிறாங்கன்னு பாருங்க. நம்மளுடைய சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் தான் இருக்கிறாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்போ இது என்ன வீடியோ அப்படின்னு. திருவிழா தாங்க. இது வந்து நம்ம கடை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் திருவிழா. அதுக்காக நாங்கள் போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வாங்க. நம்ம கோவிலில் என்னென்ன சாமிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்கள் கூட்டங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, நானும் பாப்பாவும் தான் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். அவங்க அப்பாவை கடையில் இருக்க வச்சுட்டு அவ்வளோ கூட்டம் வரிசையாக போயிட்டே இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். நம்ம வந்து இந்த ஏரியாவுக்கு புதுசு அப்படிங்கிறதுனால இதை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அதனால நாங்கள் போகவே இல்லை. கடைக்குள்ளேயே ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க அப்பா போய் பார்த்துட்டு வந்தாங்க. வந்ததுக்கு பிறகும் அங்கே போய் பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சாமியில் அழகாக சோடனை பண்ணியிருக்காங்க, போங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வேக வேகமாக போனோம். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒரு தேர் ரெண்டு தேர் இல்லைங்க, 10 தேர் மொத்தம் இதே போல அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. அவ்வளோ ஒரு அருமையா இருந்தது, பார்க்கவே ஆச்சரியமா இருந்தது. நம்ம திருவிழா அப்படின்னாலே ஒரு தேர் அல்லது ரெண்டு தேர் தான் வரும். ஆனா இங்க பாருங்க, 10 தேர். அவ்வளோ ஒரு அம்மன் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமானுக்கு தனி, பார்வதி அம்மாவுக்கு தனி, அப்புறம் முருகர், பிள்ளையார், அப்புறம் அங்காள பரமேஸ்வரி அம்மா, இந்த மாதிரி நிறைய அம்மன் வந்து வந்தாங்க. அவ்வளோ ஒரு அருமையா இருந்தது பார்க்கவே. அதுவும் இல்லாம இது வந்து கோவில்ல இருந்து வரல, ஏன்னா எல்லா ஏரியால உள்ள சாமிகளும் இங்க வந்து தேர் செஞ்சு அதுல இருந்து புறப்படுறதுனால இது எந்த இடம்னா நம்ம பம்மல் பக்கத்துல இருக்கக்கூடிய அனங்காபுதூர் அந்த பஸ் ஸ்டாண்டு தாங்க இது. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் எல்லா சாமிகளையும் ஜோடனை பண்ணி கிளப்பி அப்படியே லைனா கொண்டு வராங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு சாமியா அப்படியே போறாங்க லைனா. உண்மையிலே இந்த சோடனை, இந்த இவ்வளோ தெய்வங்கள் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதோட அலங்காரங்கள் பாருங்க, எல்லா தெய்வங்களும் அவ்வளோ ஒரு அருமையா இருந்தாங்க. இதை பார்க்கறதுக்கு நமக்கு நான் இந்த வருஷம் நான் கொடுத்து வச்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதுவும் நம்ம கடை ஓப்பன் பண்ணதுனால தான் இதை பார்க்க முடிஞ்சது. நம்ம கடை பக்கத்துல தாங்க போனாங்க எல்லாருமே. நாங்களும் அர்ச்சனைக்கு எல்லாமே வாங்கி வச்சுட்டு இருந்தோம். எப்பயுமே 9 மணிக்கு கடையை சாத்திடுவோம். ஆனால் இந்த தடவை மட்டும் நாங்கள் கடையை மூடாம சாமி எல்லாம் போன பிறகுதான் போகணும் அப்படின்னு பாப்பா எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தோம். இங்க பாருங்களேன் எவ்வளோ இது வந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட உட்கார்ந்துருக்கிறாரு. மயில் வாகனத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் மயில் தோகையோட உட்கார்ந்துட்டு இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையா இருக்குது. கூட்டம் பாருங்க, அவ்வளோ ஒரு கூட்டம்.
சில பேர் வந்து மாட்டு வண்டியில வச்சு இழுத்துட்டு போறாங்க. சில தேர் வந்து தோல்ல வச்சு தூக்கிட்டும் போறாங்க. இங்க பாருங்க, கிளம்பிட்டாங்க. முதல்ல ஒரு சாமி அப்படி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இன்னும் பாருங்க, எல்லாருமே வீடியோ எடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு தான் நிக்கிறாங்க. பின்னாடி அங்க ஒரு அம்மன் பாருங்க. இது அங்காள பரமேஸ்வரின்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு தெரியாது, ஏன்னா நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு அப்படிங்கிறதுனால. ஆனா பக்கத்துல உள்ளவங்க பேசிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதோ சாமி நிக்குது, இதோ ஒரு சாமி நிக்குது பாருங்க. உண்மையிலே ரொம்ப அதிசயமா தெரிஞ்சது எனக்கு. இதெல்லாம் நம்ம பாக்குறதுக்கு கொடுத்து வைக்கணும். இங்க பாருங்க, எவ்வளோ அருமையா சோதனை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப உண்டுங்க. நான் கடவுளை வந்து எப்பயுமே நம்புவேன். இனி அவங்க எப்பயுமே கைவிட மாட்டாங்க. இந்த கடையும் கூட எனக்கு கடவுள் வந்து ஏதோ அவங்களே கூட வந்து அமைச்சு தந்த மாதிரி தான் இருந்தது. நல்ல வழியா அவங்களும் நடத்துவாங்க அப்படின்னு நானும் நம்பிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா இங்க பாருங்க, நீங்களும் நான் பார்த்த காட்சியை நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். முதல்ல போகும்போது நான் வீடியோ ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கு பிறகு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் மட்டும் வாங்கிட்டு கடைக்கு வந்துட்டு அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு திருப்பி நாங்கள் ஃபோனை எடுத்துட்டு போய் வீடியோ எடுத்தோம். அதனால நிறைய எடுக்க முடியல. திருப்பி நாங்கள் போகிறதுக்குள்ள எல்லா சாமியும் புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நிறையவும் வீடியோ எடுக்க முடியல, நல்லாவும் எடுக்க முடியல. கட கட கடன்னு எடுத்தோம். அது எடுத்ததை நான் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம அனகாபுதூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவ்வளோ தெய்வங்களும் கிளம்புறாங்க. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு கூட்டம். நிறைய அன்னதானங்கள் வேற நிறைய கொடுத்தாங்க. நம்மளும் கூட இன்னைக்கு வந்து மோர் வந்து கொடுத்துட்டு வந்தோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்த வருஷமும் நம்ம கடை நல்லா ஓடி நல்லா இருந்தோம் அப்படின்னா சாப்பாடு வந்து அன்னதானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நினச்சிட்டு வந்தேன். கண்டிப்பா செய்வேன். இங்க பாருங்க, இது வந்து யாருன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா முன்னாடி எழுதியிருந்தாங்க, அதெல்லாம் பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு கூட்டம், எதையுமே நம்மளால பார்க்க முடியல. ஆனா அருமையா இருந்தது. அடுத்து உள்ள பஸ் ஸ்டாண்ட்ல வேற நிக்குது பாருங்க, நிக்கிறாங்க. நான் பக்கத்துல போயெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் போகும்போது பக்கத்துல போய் கும்பிட்டுட்டு பிரசாதம் எல்லாமே வாங்கிட்டு தான் வந்தோம். ரெண்டாவது உள்ள போக முடியல, ஏன்னா கிளம்பிட்டாங்களா, அதனால உள்ள போக முடியல. வெளியிலே நின்று வீடியோ எடுத்துட்டு நாங்களும் பின்னாடியே கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம கடை வந்து இதுல இருந்து கொஞ்சம் தூரம் தான், கடை பக்கத்துல வந்துருவாங்க. நம்ம வந்து அர்ச்சனைக்கு வேற எல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்திருந்தோம். கரெக்டா இவங்க அப்பாவும் ஃபோன் பண்ணிட்டாங்க. அதனால நாங்க வேகமா கிளம்பிட்டோம்.
இங்க பாருங்க, இதுதான் முருகர். முருகர் இல்ல, சரியா தெரியல எனக்கு, கூட்டம் நிறைய இருக்கிறதுனால. இதுலயே பாருங்க 3 தேர் நிக்குது. 1 2 3, அந்த சைடு 1 நிக்குது, 4. ஏற்கனவே 3 4 போயிட்டாங்க. எவ்வளோ பிரகாசமா எவ்வளோ ஒரு காட்சி தராங்க பாருங்க மக்களுக்கு எல்லாருமே. ஆனா அர்ச்சனை எதுவுமே வைக்க முடியலைங்க. எனக்கு புதுசுனால எனக்கு தெரியனால அர்ச்சனை வாங்கி வச்சிட்டேன். ஆனா அர்ச்சனை உடைக்க முடியாது, உடைக்க மாட்டேன்னாங்க. ஆனா நம்ம வாங்கி வச்சதுனால ஒருத்தங்க வந்து உடைச்சி தந்தாங்க. ஆனா இதுல என்ன ஒரு பேட் லக்குனா, தேங்காய் வந்து எங்களுக்கு அழுகிருச்சு. தேங்காய் அழுகுனா ஏதோ கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு நீங்க கொஞ்சம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரே அது அழுகி இருக்கலாமா, இல்ல அழுகுனாலும் பரவாயில்லையா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. நாங்க அப்புறமா சாமி கும்பிட்றதுல ரொம்ப விருப்பம் காட்டவே இல்லை. அப்படியே உள்ளேயே ஒரு மாதிரி அமைதியாவே நின்றுட்டு இருந்தோம். அது என்ன பிரச்சனை அந்த தேங்காய் அழுங்குறதுக்கு அப்படின்னா, பக்கத்துல உள்ள கடையில உள்ள பூக்கடையில தான் வாங்கினோம். 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் அந்த கடையில வந்து பார்த்துட்டு போனேன். அந்த அக்கா வந்து தேங்காய் எல்லாம் தலைகீழ வச்சிருந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன் அந்த அக்காட்ட, எனக்கா தேங்காய்லாம் இப்படி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. அவங்க என்னப்பா இப்படி தானே வைக்கணும்னாங்க. ஐயோ அக்கா இப்படி வச்சா அழுகிரும், நேரா வைங்கன்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா நேரா வச்சாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் அவங்க கடையிலே தேங்காய் வாங்கினது தப்பு தான். அதனால கூட அழுகி இருந்திருக்கலாம். அது அழுகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ தலைகீழ வச்சிருந்தாங்க அந்த அக்கா. அந்த குடுமி பாகத்தை கீழேயும் கீழ்பாகத்தை மேலேயும் வச்சு அவ்வளோ தேங்காயும் அடுக்கி வச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, இது வந்து செல்லி அம்மனா ஏதோ அழகா கொட்டு சத்தம் எல்லாமே சூப்பரா இருந்தது. ஒவ்வொரு தேருக்கு முன்னாடியும் ஒவ்வொரு செட்டு கொட்டு அடிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருந்தாங்க. நாதஸ்வரம் வாசிக்கிறது, கொட்டு அடிக்கிறது. அதே மாதிரி பெண்கள் கூட கொட்டு அடிச்சாங்க. பார்க்க அருமையா இருந்தது. அவங்க தோல்ல போட்டு அடிச்சுட்டு வரும்போது எனக்கு கஷ்டமா தான் இருந்தது. அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு நடக்கிறது கஷ்டம்தான். ஆனா அவங்க அதை வந்து விருப்பத்தோட செஞ்சாங்க. அடுத்து கிளம்பிட்டாங்க இன்னொரு சாமி. அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர் நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி அப்படின்னு எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நம்ம கோயிலுக்கு நம்ம கடைக்கு போகணும், ஏன்னா நம்ம அர்ச்சனை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் கிளம்பிட்டோம். பாப்பா வேற கூப்பிட்டுட்டே இருந்தா, அம்மா வாங்க போகலாம் போகலாம் அப்படின்ட்டு. அதனால நானும் பாப்பாவை கூட்டிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
அவ்வளோ ஒரு அருமையாக இருந்ததுங்க. உண்மையிலே எனக்கு இது பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இவ்வளோ தேர் ஒரே இடத்துல நான் பார்த்ததே கிடையாது. இதான் முதல் முறையாக. சூப்பராக இருந்தது. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரே விசேஷமாக தான் இருந்தது. மேலே அடிச்சுட்டு தீர்த்தவாரி எடுப்பாங்களாம். மாசி மகம் இல்லையா, அதனால தீர்த்தவாரி வந்து எடுப்பாங்களாம். எடுத்துட்டு வந்து அதெல்லாம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க காலையிலேயே. அப்புறம் மதியம் ஒரு நேரம் நம்ம போனோம் கோயிலுக்கு. போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தோம் சாமி கும்பிட்டுட்டு. இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். கடையில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்கள், பாப்பா, நான் அர்ச்சனை வைக்கிறதுக்காக போயிட்டேன். பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இங்கே பாருங்கள், கடையை நோக்கி அப்படியே போயிட்டுருக்காங்க. இது பக்கத்தில் உள்ள இட்லி கடை. ஒவ்வொரு சாமியாக அப்படியே போயிட்டுருக்குறாங்க. உண்மையிலே அருமையாக இருந்தது. உங்களுக்கு இந்த நம்மளோட தெய்வங்கள் பிடிக்கும் அப்படின்னா, முருகர், சிவபெருமான் இவங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.